ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Mughil's diary in America. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் டூப்பரான vlog தாங்க நீங்க பார்க்க போறீங்க. என்னன்னா ஒரு 2 டேஸ் வந்து நாங்க நியூயார்க் ஃபுல்லா வந்துட்டு ட்ரிப் அடிச்சோங்க. ஏன்னா வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கனடால இருந்து வந்திருந்தாங்களா, அதனால வந்து அவங்களுக்கு நியூயார்க்கை சுத்தி காமிக்கிறதுக்காக வந்து 2 டேஸ் வந்து ஒரே ஸ்ட்ரெச்ல வந்து ஹோல் நியூயார்க்கும் வந்துட்டு ஒரு ட்ரிப் அடிச்சோம். அந்த ட்ரிப்போட vlog தாங்க நீங்க பார்க்க போறீங்க. ஒரு நியூயார்க்கோட ஃபேமஸ் பிளேசஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த ஒரு வீடியோல வந்து நீங்க பார்க்க போறீங்க. எல்லாரும் ரெடியா? நம்ம வீடியோக்குள்ள போலாமா? இப்ப வந்து நம்ம New Jersey to New York trip தாங்க இப்ப போயிட்டே இருக்கோம். நியூயார்க்குள்ள வந்துட்டோம். இந்த ஹைரைஸ் பில்டிங் எல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நியூயார்க் சிட்டி வந்துட்டு எவ்வளவு ஒரு அழகான ஒரு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க வந்துட்டு வழக்கமா வந்து நியூயார்க் வந்தாலே வந்து ட்ரெயின்ல தான் வருவோமா. இந்த முறை வந்துட்டு கார்ல தாங்க வந்திருந்தோம். ஏன்னா வந்துட்டு டைம் கொஞ்சம் சேவ் பண்றதுக்காக வந்து இப்படி பிளான் பண்ணிட்டோம். இப்ப வந்து கார் பார்க்கிங்ல காரை விட்டுட்டு இங்க வந்து நியூயார்க்ல நிறைய பெய்டு பார்க்கிங்ஸ் வந்து இருக்குங்க. நம்ம வந்துட்டு மணி பே பண்ணி தான் கார் பார்க் பண்ற மாதிரி இருக்கும். ஃப்ரீ பார்க்கிங், ஸ்ட்ரீட் பார்க்கிங்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால வந்து பார்க் பண்ணியாச்சுங்க. இப்ப காரை இறங்கி வந்து நடந்து போயிட்டே இருக்கோம். இப்ப என்னன்னா நம்ம வந்துட்டு இந்த நியூயார்க் சிட்டிக்குள்ள வந்தாலே ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம்ங்க, நடக்கிறதுக்கு மட்டும் நம்ம சோம்பேறித்தனம் படவே கூடாது. பார்க்கிங்ல இருந்து வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து வாக் இருந்துச்சு எங்களுக்கு. இப்ப நம்ம எங்க போயிட்டே இருக்கோம்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு தாங்க போறோம். எங்க போறோம் அப்படின்றத வாங்க போக போக பாப்பீங்க. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரூக்ளின் பிரிட்ஜ். இன்னும் புரூக்ளின் பிரிட்ஜ் மேல ஏறல. நியூயார்க்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த புரூக்ளின் பிரிட்ஜை தெரியாம இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்பாட்டுங்க. இங்க இருக்க மக்கள் கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே, இந்த பிரிட்ஜை பார்க்காம நியூயார்க்குக்கு வரவங்க போக முடியாது. இந்த பிரிட்ஜ் வந்துட்டு நியூயார்க்ல ஒன் ஆஃப் the oldest பிரிட்ஜுங்க. இது மேல வந்து நம்ம நடக்கும்போது இந்த ஸ்கைலைன் வியூவா இருக்கட்டும், இல்ல இங்க இருந்து பார்க்கும்போது வந்து ஹோல் மேன்ஹாட்டனோட வியூ தெரியுங்க. செம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இது. ரெண்டு சைட்லயும் பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்துட்டு கார் எல்லாம் வெஹிக்கிள் எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ரோடு இருக்குங்க. டூ சைட்ஸ்லயும் நம்ம இந்த மேல நம்ம இப்ப நடந்து போயிட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் வந்துட்டு டூரிஸ்டுங்க எல்லாருமே வந்துட்டு நடந்து போயிட்டு இந்த பிரிட்ஜை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஒரு இடம்.
இந்த புரூக்ளின் பிரிட்ஜுக்கு 1008 வரலாறு இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு இருக்கு. அது என்னன்னா வந்துட்டு ஒரு ஃபேமஸ் tamil ஃபிலிம் வந்துட்டு இந்த புரூக்ளின் பிரிட்ஜ்ல தாங்க அந்த ஃபிலிமோட கிளைமேக்ஸ் அது வந்துட்டு இந்த புரூக்ளின் பிரிட்ஜ்ல தாங்க வந்துட்டு ஷூட் பண்ணாங்க. அது வந்துட்டு அந்த மூவியோட எபிக் சீன். அது நமக்கு ஞாபகம் வராம இருக்கவே இருக்காது இந்த பிரிட்ஜுக்கு வந்தாலே. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க பாதி பேரு. வேற எந்த மூவியும் இல்லைங்க. விடிவி விண்ணை தாண்டி வருவாயா, சிம்பு த்ரிஷா மீட் பண்ணுவாங்களே கிளைமேக்ஸ்ல, அது இந்த பிரிட்ஜ்ல ஷூட் பண்ணது தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, 1008 வரலாறு இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரியான வரலாறு தானே வந்துட்டு செம்ம ஸ்பெஷலா தெரியும். அந்த மாதிரி தான் வந்து ஃபீலா இருந்துச்சு. எத்தனை முறை இந்த பிரிட்ஜுக்கு நாங்க வந்தாலும் இதை பத்தி பேசாம அந்த ஸ்பாட்டை பார்க்காம நாங்க இங்க இருந்து கிளம்புறதே இல்லைங்க. இதோ இந்த இடத்துல தாங்க சிம்பு நிப்பாரு. இங்கதான் வந்துட்டு அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து ஷூட் பண்ணிருப்பாங்க. அங்க நடந்து வராங்க இல்லையா மக்கள், அந்த வழியில தான் த்ரிஷா வந்துட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த ஸ்பாட்டை பார்த்துட்டு அங்க கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. அடுத்ததா நம்ம அப்படியே நடந்தே வந்துட்டோங்க. எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூயார்க் மேன்ஹாட்டனோட வால் ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்கங்க, ரொம்ப பரபரப்பா. அதுவும் இந்த பில்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஓல்டு பில்டிங்ஸ்ங்க. கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட வருஷம் பழமையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோ இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே ஒரு பில்டிங், இதுதாங்க வந்துட்டு அமெரிக்காவோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த பில்டிங்க. இந்த ஹோல் ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே வந்துட்டு இந்த ஃபைனான்சியல் சென்டர்ஸ், இந்த ஆபீஸுங்களுக்கு தாங்க ஃபேமஸே. ஒரு சைட்ல ஹிஸ்டரிய சொல்ற மாதிரி வந்து ஒரு பழமை வாய்ந்த பில்டிங்ஸ் நிறைய இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் சலசலப்பா வந்துட்டு போய்கிட்டும் வந்துகிட்டும் இந்த ஸ்ட்ரீட் வந்து அவ்வளோ பிஸியான ஒரு ஸ்ட்ரீட்டா இருக்குங்க. இங்க பாத்தீங்களா மெர்மெய்டு காஸ்டியூம் எல்லாம் போட்டு எவ்வளவு சூப்பரா ரியலிஸ்டிக்கா வந்து போட்டோ ஷூட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நியூயார்க் சிட்டிக்குள்ள நிறைய விதவிதமா நிறைய மக்களை பார்க்கலாங்க. போட்டோ ஷூட்டு, டான்ஸ், பாட்டுன்னு சொல்லி இந்த சிட்டி வந்து வைபுக்கு ஒன்னும் குறைச்சலே இல்லாம தாங்க இருக்குமே. இப்ப ஒரு பெரும் மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல இருக்கும் பாத்தீங்களா. எதுக்கு இங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நிக்குது பாத்தீங்களா, இது வந்து இந்த வால் ஸ்ட்ரீட் புல்லுங்க. இதுவுமே நியூயார்க்ல வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த புல்லு வந்துட்டு நியூயார்க்கோட ஃபைனான்ஸ் பவர் சிம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்துட்டு இவ்ளோ மக்கள் நிக்கிறாங்க பாத்தீங்களா. இங்க வந்து லைன் நின்னு கியூல நின்னு போட்டோஸ் எடுக்கணுங்க. கிட்டத்தட்ட அந்த லைனே வந்துட்டு நமக்கு எப்படியும் 1 மணி நேரம் அரை மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துரும் போல. அதனால வந்து நாங்க பெருசா கியூல எல்லாம் நிக்கல, சைட்லயே நின்னு இந்த மாதிரி கொஞ்சம் போட்டோஸ் எடுத்துட்டு வீடியோஸ் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க.
அவ்வளவுதான். அடுத்து வந்துட்டு வேற ஒரு ஸ்டாப்பை போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் WTC அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பில்டிங்கோட ஹிஸ்டரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ட்வின் டவர்ஸ் இருந்துச்சு இல்லையா, அது இருந்த இடத்துல வந்துட்டு பக்கத்துல அந்த பில்டிங்குக்கு பதிலா கட்டினது தாங்க இந்த WTC building. கரெக்டா நாங்க வந்து செப்டம்பர் மந்த் வந்து அந்த 9/11 முடிஞ்ச 2 டேஸ்ல போனோமா, அதனால வந்து இந்த ஃப்ளவர் ரீத்லாம் வச்சு வந்து இந்த மெமோரியல் பில்டிங், இது வந்துட்டு ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கான ஒரு மெமோரியல் பில்டிங் மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்கங்க. இப்ப நம்ம வந்துட்டு போக போற இடம் வந்து ரொம்பவே வந்து நம்ம மனசை வந்து கனமாக்குற ஒரு இடங்க. ஏன்னா வந்துட்டு அந்த ட்வின் டவர்ஸ் வந்து இடிஞ்சுது இல்லையா, அது அந்த 2 டவர் இருந்த இடத்துலயுமே வந்துட்டு அங்க இறந்தவங்களுக்காக வந்துட்டு இங்க அந்த மெமோரியல் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்கங்க. இது கிட்ட போகும்போதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம்லாம் வந்துட்டு லிட்ரலி அழுதுட்டு தாங்க வந்தேன். ஏன்னா வந்துட்டு அவ்வளோ ஒரு எமோஷ்னலா இருக்கும் இந்த இடத்துக்கு ஒவ்வொரு தடவை வரும்போதுமே. ஏன்னா அந்த ஒரு நாள் இப்படி நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிற ஒரு டார்க் டேவோட மெமோரியல் தாங்க இந்த இடம். இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் இடிஞ்சிச்சு இல்லையா, அப்ப வந்துட்டு தன்னோட உயிரை விட்டவங்களோட அந்த பேர் எல்லாமே வந்துட்டு இங்க வந்து பொறிச்சு வச்சிருப்பாங்க. இதுல எவ்வளோ இந்தியன்ஸ் பேருங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்பார்ன் பேபிஸ்ன்னு சொல்லி அவங்க பிரெக்னன்ட் லேடிஸோட பேரெல்லாம் போட்டிருப்பாங்கங்க. அதை பார்க்கும் போதே வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு மனசுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். அந்த ட்வின் டவர் பில்டிங் இருந்துச்சு இல்லையா, அதுல ஒரு பில்டிங் இருந்த இடங்க இது. இது வந்துட்டு வாட்டர் பூல்ஸ் மாதிரி வச்சுட்டு அவங்களுக்காக வந்து இந்த நினைவு சின்னம் மாதிரி வந்து இதை வந்து பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே சேம் செட்டப்ல வந்துட்டு இன்னொரு பில்டிங் இருந்த இடத்துலயுமே வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு இந்த நினைவு சின்னம் வந்து பண்ணிருப்பாங்கங்க. இதுதான் வந்துட்டு அந்த பில்டிங் இடிஞ்சதுக்கு அப்புறமா புதுசா கட்டின அந்த WTC building. So அப்படியே அங்க கட் பண்றோம், இங்க ஓபன் பண்றோம். என்னடா பில்டிங்ஸ் மேல காமிக்கிறேன் அப்படின்னு பாக்குறீங்க இல்லையா, அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாத்தீங்களா. அந்த பில்டிங்க்கு மேல அந்த இடத்துக்கு தாங்க நம்ம இப்ப போக போறோம். எஸ், நம்ம இப்ப வந்திருக்கிறதுக்கு பேரு எட்ஜ் பில்டிங்குங்க. நியூயார்க்லயே வந்துட்டு ஒரு மைண்ட் ப்ளோயிங் பிளேஸ்னா இதுதாங்க. நார்த் அமெரிக்காலயே வந்துட்டு ஹையஸ்ட் அவுட்டோர் டெக்குங்க இது. ஸோ இப்போ நம்ம வந்து எஸ்கலேட்டர்ல ஏறி அப்படியே உள்ள போக வேண்டியதாங்க. நம்ம பில்டிங்குள்ள வந்துட்டோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மால் தாங்க. இது எல்லா ஃப்ளோர்ஸ்லயுமே வந்துட்டு இந்த மாதிரி பிராண்டட் ஷாப்ஸ், அப்புறம் கேஃபிடேரியா, ஃபுட் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இந்த ஹோல் பில்டிங்குமே வந்து இப்படிதாங்க இருக்கும். லைக் இது ஒரு மால் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு நம்மளை கைட் பண்றதுக்காக வந்து மேப்புமே இங்க டிஸ்பிளே ஆயிட்டே இருக்கும். நம்ம வந்துட்டு இதுல வந்து மேப்பை பார்த்து வழி பார்த்து அப்படியே வந்து நம்ம ஸ்பாட் எங்க போகணுமோ அந்த ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைன்லயே வாங்கியாச்சுங்க. நமக்கு ஒரு டைம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க, நம்ம அந்த ஸ்லாட்டுக்கு உள்ள போய்க்கலாம். ஸோ அதுக்கு தாங்க நம்ம இப்போ போயிட்டே இருக்கோம். இங்க வந்துட்டு ஒரு பெரிய கியூ நின்று செக்யூரிட்டி செக்கிங் ஸ்கிரீனிங் மாதிரிலாம் பண்ணுவாங்கங்க. பண்ணி வந்து சேஃபா தான் உள்ள விடுவாங்க நம்மள. இதுக்கப்புறம் நம்ம போக போற இடம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இப்பவே வந்து டார்க்கா இருக்கு பாத்தீங்களா? லைக் இதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு இல்யூஷனுக்குள்ள போன மாதிரி வந்துட்டு செமையான ஒரு செட்டப்ல இருந்துச்சுங்க. இது வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு இதுக்குள்ள போகும்போது.
இங்க நிக்கிறியா? நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஏய் அரிமா சூப்பர். ஏய் நில்லுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்கோட 100வது மாடி 100th ஃப்ளோருக்கு நம்ம வந்துட்டோங்க. இங்க இருந்து பாருங்களேன், இந்த வியூ வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்ததுங்க. ஆனா நம்ம பாக்குறது இது மட்டும் இல்ல, இன்னும் மெயின் பிக்சர்ஸ் இருக்கு. இது சும்மா ட்ரெய்லர் தான். ஆனாலும் இதுக்கே வந்துட்டு அப்படியே வந்து வாயை பொளந்துக்கிட்டு பாக்குற மாதிரியான ஒரு வியூ பாயிண்ட் தாங்க இது. இப்ப அப்படியே நடந்து வந்து நம்ம மெயின் பிக்சர் இருக்க இடத்துக்கு போக போறோங்க. ஒரே எக்ஸைட்மெண்ட் தாங்கல. நாங்க வந்துட்டு ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி ஆல்ரெடி வந்திருக்கோங்க. அப்பெல்லாம் வந்துட்டு ஆதி வந்துட்டு ஒரு 1 இயர் பேபியா கூட்டிட்டு வந்தோம். அப்ப வந்துட்டு இப்ப 4 இயர்ஸ் ஆயிருச்சோ. என் பையனுக்கு இப்ப 5 வயசு. இப்ப இந்த இடத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரியே ஒரு ஃபீலுங்க. ஏன்னா வந்துட்டு இந்த ஸ்கைலைன் டெக் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்பாட் இது. ஒவ்வொரு கார்னர்லயும் மக்கள் வந்து கியூல நின்னு கூட்டம் கூட்டமா வந்து போட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மக்கள் வெள்ளத்துல எப்பவுமே இப்படிதாங்க இருக்கும் இந்த இடம். இப்போ ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. அப்படியே பாருங்களேன், கிளாஸ் ஃப்ளோருங்க. இது வந்துட்டு நல்லா நம்ம வெயிட் எல்லாம் தாங்குற மாதிரி ஸ்ட்ராங்கா தான் போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே இது கீழே இந்த கிளாஸ் ஃப்ளோர் மேல நின்னு பார்க்கும்போது நம்ம ஹார்ட்டே அப்படியே ஸ்கிப் ஆகுற மாதிரி இருக்குங்க. செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இதோட ஃபீலே அப்படியே எப்படி இருக்கும்னா, நம்ம ஸ்கைக்கு மேல பறக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்ல தாங்க இருக்கும். நாங்க வந்துட்டு கரெக்டா வந்து ஈவினிங் டைம்ல சன்செட் ஆகுற டைம்ல வந்துட்டு பிளான் பண்ணி வந்து சன்செட் டிக்கெட்ஸ் தாங்க வாங்கியிருந்தோம். ஏன்னா வந்துட்டு டே டைம்லயும் இந்த வியூஸ் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து நைட் வியூஸ்மே பார்த்துட்டு போகலாம், சன்செட்டோட சேர்த்து கவர் பண்ணலான்ற மாதிரி தான் பிளான் பண்ணி வந்திருந்தோம். யூஸ்வலா நம்ம டிக்கெட்ஸ்ல வந்து ஒரு டைம் போட்டு கொடுப்பாங்க. ஆனா வந்துட்டு ரொம்ப கரெக்டா வந்து அந்த டைம் முடிஞ்சதுலாம் நம்மள வெளியே அனுப்ப மாட்டாங்க. லைக் நம்ம எக்ஸ்ட்ரா டைம் கூட இங்க இருந்துக்கலாம், யாருமே எதுவுமே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க நம்மள. இந்த இடம் பாத்தீங்கன்னா கிளாஸால வந்துட்டு அப்படியே சுத்திரும் சுவர் கட்டின மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குங்க. இங்க நின்னு நம்ம வந்து கீழே வந்து ஹோல் நியூயார்க் சிட்டி வியூஸ் வந்து பாத்துக்கலாம். லைக் WTC, empire state, அதுக்கப்புறம் வந்து டைம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல் நியூயார்க் சிட்டி வியூவுமே வந்துட்டு இங்க செம சூப்பரா தெரியுங்க.
ஆதிமா இங்க பாரு. ஆதிமா என்னடா படம் பாக்குற மாதிரி பாக்குற? கீழே பாரு, கீழே பாரு. ஓ, என்ன தெரியுது?
அவன் எதுவுமே தெரியாம உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறான்.
நம்ம வந்து இந்த பில்டிங்கோட 100th ஃப்ளோர்ல இருக்கோமா. செம்மையா வந்து ஈவினிங் ஆக ஆக வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க. சம்மர் டைம்ல தான் போனோம் அப்படின்னாலுமே வந்துட்டு நல்லா வந்து குளிரு சில்லுன்னு இருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வேற ஈவினிங் டைம் இந்த நைட் வியூவும் சேர்த்து கவர் பண்ணலாம் தானே பிளான் பண்ணோம். ஸோ நைட் ஆக ஆக வந்து இந்த காத்தோட சேர்த்து இந்த வியூ பாயிண்ட் எல்லாம் வந்து நாங்க வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். மேன்ஹாட்டன் ஃபுல்லாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா லைட்ஸ் எல்லா பில்டிங்லயுமே ஆன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இதுதான் வந்து செம எக்ஸைட்மெண்ட். பாத்தீங்களா, ஃபுல்லா வந்து இருட்டிருச்சுங்க. எவ்வளோ ஒரு ஜெகஜோதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க உண்மையாவே இது. இவ்ளோ ஹைட்ல இருந்து இந்த பில்டிங்ஸ், இந்த சிட்டி வியூ வந்து இவ்ளோ லைட்டிங்ல பாக்குறதுக்கு வந்துட்டு சொல்லவே முடியாத ஒரு ஃபீலிங்குங்க. அவ்வளோ வந்து அருமையா செம்மையான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. ஸோ எஸ், அடுத்ததா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நியூயார்க்ல இந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணவே முடியாதுங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேன்ஹாட்டன் சிட்டி ஃபுல்லாவே 24 ஹவர்ஸும் வந்துட்டு பிஸியாவே தான் இருக்கும். மக்கள் வந்து தூங்காம ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுலயும் இந்த ஒரு இடம் ஓவர் பில்டப்பா இருக்கு இல்லையா, வேற எதுவும் இல்லைங்க, டைம் ஸ்கொயரை தான் சொல்றேன். இது வந்துட்டு ஆக்டிவா இருக்கிற மாதிரி நியூயார்க்ல எந்த ஒரு இடமும் இவ்வளவு ஆக்டிவா இருக்காதுங்க. இப்ப பார்த்தாலே தெரியுங்க, நடக்க கூட வழி இல்லாத அளவுக்கு மக்கள் வந்து அவ்வளோ கூட்டம். அண்ட் அகெயின் இதுக்கும் நம்ம வந்துட்டு ஒரு ஹிஸ்டரி வச்சிருக்கோங்க. நமக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரி என்ன தெரியுமா? இதுவுமே வந்துட்டு ஒரு ஃபேமஸ் மூவில வர ஒரு ஃபேமஸான சாங் எடுத்த அந்த ஸ்பாட் தாங்க இது. இது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? வேட்டையாடு விளையாடுல மஞ்சள் வெயில் சாங் வரும் இல்லையா, அது வந்து இந்த ஸ்ட்ரீட்ல தான் வந்துட்டு ஃபுல்லா ஷூட் பண்ணிருப்பாங்க. இங்க வேற ஏதோ ஈவெண்ட் நடக்குது போலங்க. நடுவுல நடக்கவே முடியாத அளவுக்கு ஃபுல்லா வந்து இந்த மாதிரி பேரிகார்ட்லாம் போட்டு அந்த ஸ்டேஜ் மாதிரி எல்லாம் வந்துட்டு பண்ணி வச்சிருந்தாங்களா. அதனால வந்து நம்மளால வந்து பெருசா இங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியல. மக்கள் வந்து நிறைய கூட்டம், நடக்கவே வந்து வழி இல்ல. ஒருத்தர் ஒருத்தரை இடிச்சு தள்ளி அந்த மாதிரி தாங்க இதுக்குள்ளேயே நாங்க வந்தோம். அதனால ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. கரெக்டா வந்து போட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு சுத்தி பார்த்துட்டு அப்படியே இங்க இருந்து கிளம்பிட்டோங்க. என்னடா இது திடீர்னு காஸ்டியூம் சேஞ்ச், லொகேஷன் சேஞ்ச் அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. நாங்க டைம் ஸ்கொயர் போகும்போதே செம்ம டயர்ட் ஆயிருச்சுங்க. ஹோல் டே வந்து நடந்து நடந்து அதனால வந்து அப்படியே விளாக வந்து நான் எடுக்கிறதையே விட்டுட்டேன். ரொம்ப டயர்ட் ஆகி அப்படியே வீட்டுக்கு போய் தூங்கிட்டோம். மறுநாள் காலையிலங்க எழுது கிளம்பி இப்ப எங்க போயிட்டே இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் வந்து நியூயார்க்ல ஒரு ஃபேமஸான ஸ்பாட்டு தான். அஃப்கோர்ஸ் நான் இந்த விளாக் ஃபுல்லாவே வந்துட்டு நியூயார்க்ல எதெல்லாம் வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடங்கள் வந்தா அப்படின்றத தானே நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை சார்ந்துதான் இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கோம். என்ன இடம்ன்றதை நான் கிட்ட போயிட்டு ரிவீல் பண்றேன் வாங்க.
இப்ப நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து டிக்கெட்ஸ் வாங்கணுங்க. நாங்க வந்து நியூ ஜெர்சில இருந்து கிளம்புறோம். இது வந்து நியூயார்க்ல இருந்து, நியூ ஜெர்சில இருந்து அந்த மாதிரி வந்து நமக்கு பிடிச்ச இடத்துல இருந்து கிளம்பலாங்க. ஒரு ஃபெரி ட்ரிப்பு தான் நம்ம இப்ப போக போறோம். அதுவும் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிபர்டி ஸ்டாச்சு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அமெரிக்காவோட சுதந்திர தேவி சிலை. அதுக்கு தாங்க நம்ம இப்ப போக போறோம். அதுக்கு தான் டிக்கெட்ஸ் வாங்குறதுக்கு வந்து வந்திருக்கிறோம். இது வந்து ஆன்லைன் டிக்கெட்ஸ்லாம் தேவையில்லைங்க. நம்ம நேர்ல வந்தே வந்துட்டு டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். ஃப்ரீயா தான் இருக்கும். ஸோ இப்ப வந்து நம்ம ஃபெரி, அதாவது அந்த கப்பல்ல ஏறுறதுக்காக போயிட்டே இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதுல என்ன முக்கியமான ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னா வந்துட்டு இதுதாங்க. இங்க வந்து செக்யூரிட்டி ஸ்கிரீனிங் இருக்கும். அதே தான் ஃபிளைட்ல ஏறும்போது நம்மளுக்கு செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ப்ரொசீஜர்ல வந்துட்டு இங்க எல்லா பேக், நம்ம வாட்ச், பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி இங்க வைக்கணுங்க. ஃபுல் ஸ்கிரீனிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை தாண்டி வந்துட்டு வெளியவே போக முடியும். இப்ப ஸ்கிரீனிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து கியூல நின்னுட்டோங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபெரி வந்து நம்ம போக வேண்டிய ஃபெரி வந்து வந்துருச்சு. ஸோ அதுல ஏறி நம்ம வந்து ஸ்டாச்சுவை பார்க்க போக வேண்டியதான். ஐ மீன் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை பார்க்க போக வேண்டியதான். இப்போ நம்ம ஃபெரிக்குள்ள வந்துட்டோங்க. இதுல இருந்து வந்து நம்ம இப்ப மொட்டை மாடிக்கு போக போறோம். கீழ் ஃப்ளோர்ல உட்காந்தா வியூலாம் தெரியவே தெரியாது இல்லையா? அதனால வந்துட்டு மேல ஏறி போயிடலாமேன்னு சொல்லிட்டு டாப் ஃப்ளோர் மொட்டை மாடிக்கு போறோம். இதுல இருக்கிறதே 2 ஃப்ளோர் தாங்க. இங்க வந்துட்டு கீழே சேஃபா உட்காரதுனால உட்காந்துக்கலாம். இங்க பாத்தீங்களா, இதுக்குள்ளேயே வந்துட்டு ஃபுட் கோர்ட்லாம் வச்சிருக்காங்க. கடை, ஸ்நாக்ஸ் கடை, வேணும்னா ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே வந்து இப்ப நம்ம மேல மொட்டை மாடியில போயிட்டு வியூ எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த ஃபெரி இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுங்க. இது வந்துட்டு இதுல போய் தாங்க நம்ம வந்துட்டு அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை பார்க்கவே முடியும். நம்ம பிரைவேட் வெஹிக்கல்லாம் டிரான்ஸ்போர்ட்லலாம் வந்துட்டு அதுக்குள்ள போகவே முடியாது. இந்த போட் ட்ரிப்பே வந்துட்டு ஒரு எக்ஸைட்டிங்கான ட்ரிப்பு தாங்க. இப்ப நம்ம போட்டு கிளம்பிருச்சுங்க. இங்க பாருங்க, நியூயார்க்கோட அந்த ஸ்கைலைன் வியூ பேக் சைட்ல இருந்து அப்படியே நம்ம போட் வந்து மூவ் ஆகி போகும்போது வேற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. செம்ம சூப்பரா இருந்தது. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த லிபர்ட்டி ஐலாண்ட நெருங்கிட்டோங்க. நமக்கு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இங்க இருந்தே தெரியுது பாத்தீங்களா? இப்ப அங்க குட்டியா தெரியுது இல்லையா, அந்த ஐலாண்டுக்குள்ளதான் நம்ம வந்து இறங்கி போகணும். இப்ப வந்து நம்ம ஃபெரியில இருந்து இறங்கிட்டோங்க. நேரா வந்துட்டு இப்ப நம்ம ஸ்டாச்சு நோக்கி நடந்து போயிட்டே இருக்கோம். என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கிட்ட வந்து பார்த்தோமா, இந்த சம்மர் வெயிலுக்கு வந்துட்டு நல்லா வந்து வாட்டர் ஸ்ப்ரேயர் மாதிரி இங்க வச்சிருந்தாங்க. ஒரு ஃபேன் செட்டப்ல வந்துட்டு நல்லா சில்லுன்னு வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆயிட்டே இருக்கு. நம்ம அதுக்கு கிட்ட போயிட்டு வந்தோம்னா நல்லா ரெஃப்ரெஷிங்கா இருக்குங்க. இதோ நம்ம வந்துட்டோங்க. நம்ம ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வந்து பாத்தீங்களா பேக் சைட்ல இருந்து தெரியுது. செம்ம ஒரு சூப்பரான இடங்க இது உண்மையாவே. இந்த பெரிய ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வந்துட்டு எப்படி america க்குள்ள வந்தது அப்படின்னா, ஐ மீன் யார் வந்துட்டு இந்த ஸ்டாச்சு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, பிரான்ஸ் வந்துட்டு 1886ல இந்த ஸ்டாச்சுவை வந்து america வுக்கு வந்து கிஃப்ட் பண்ணிருக்காங்கங்க.
You alone a big big cup.
இந்த லிபர்ட்டி ஐலாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹட்சன் ரிவருக்கு நடுவுல இருக்குங்க. குட்டியா சுத்திலும் வந்துட்டு இந்த ரிவர் தான். இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஜெட்ஸ்கில நிறைய பேர் வந்து இந்த வியூ வந்து பாத்துட்டு போறாங்க. இதுதாங்க ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட ஃப்ரண்ட் வியூ. நம்ம இவ்வளவு நேரம் பேக் சைட்ல இருந்து பார்த்தோம் இல்லையா, இப்ப வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ஒரு ஸ்டாச்சு வந்து எதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, ஃப்ரீடம்க்கும் ஹோப்புக்கும் அப்புறம் நியூ பிகினிங்க்கும் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனா இருக்குங்க. மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து america க்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்ப வந்துட்டு இந்த ஸ்டாச்சுவை பார்த்துதாங்க ஒரு ஃப்ரீடமா வந்து ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அப்படியே அங்க கட் பண்றோம், இங்க ஓப்பன் பண்றோம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ஷர்தம் டெம்பிள்ங்க. இது வந்து நியூ ஜெர்சில ராபின்ஸ்வில்லே அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து டெம்பிள். பார்த்தாலே தெரியும் ஈவினிங் டைமுங்க. ஈவினிங் கூட சொல்ல முடியாது, ஒரு 7 o'clock மேல ஆயிருச்சா. ஸோ டெம்பிள் க்ளோஸ் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் நாங்க வந்தோம். இது வந்துட்டு செம்மையான ஒரு ஆர்கிடெக்சர் வந்துட்டு இங்க பண்ணியிருந்தாங்கங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. அமெரிக்காலேயே வந்துட்டு பிக்கஸ்ட் ஹிந்து டெம்பிள்னா அது இந்த அக்ஷரதம் டெம்பிள் தாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவை விட்டுட்டு வெளியே இருக்கிற டெம்பிள்லயே வந்துட்டு செகண்ட் பிக்கஸ்ட் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டெம்பிளுக்குமே வந்துட்டு நாங்க ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தோங்க. அப்ப வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஃபுல்லா வந்து ஃபினிஷ் பண்ணி முடிக்கல. அதனால வந்து இந்த welcome சென்டர்லாம் வந்துட்டு அப்பதான் பில்ட் பண்ணதுனால நாங்க வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். இது ஆர்கிடெக்சரே எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ராஜாவோட அரண்மனைக்குள்ள போனா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. இந்த லைட்டிங்கா இருக்கட்டும், இந்த ஒரு பிளசண்டான ஒரு அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இப்ப வந்துட்டு நம்ம உள்ள வந்துட்டோம். இந்த கோவில் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சமநுட்பமா வந்து வடிவமைச்சிருப்பாங்கங்க. இப்ப வந்து நம்ம கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ்குள்ள வந்துட்டோங்க. இதுக்குள்ள வந்து வீடியோ வந்து அலௌட் இல்ல போல. நாங்க லாஸ்ட் டைம் வந்தப்பெல்லாம் வந்து அலோவ் பண்ணாங்க. போட்டோஸ்லாம் இங்கேயும் நின்று எடுத்துட்டு இருந்தோமா, அந்த ஒரு நம்பிக்கையில கேமராவை தூக்கிட்டு நான் வந்துட்டேன். பாதிலேயே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே விலாக கட் பண்ணிட்டு உள்ள வந்து போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். இது ஃபுல்லாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு வந்துட்டு பளிங்கு மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இது ஃபுல்லாவே இத்தாலியன் மார்பிளான ஆனதுங்க. அது மட்டும் இல்லாம இந்தியன் சாண்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க. அது ரெண்டுத்தையும் வச்சுதான் வந்து இந்த கோவில் ஃபுல்லாவே வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம இந்த கற்கள் எல்லாமே இந்தியாவுல வந்துட்டு செதுக்கப்பட்டு அதுக்கப்புறம் கப்பல் மூலியமா வந்துட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து ஒரு 3D எஃபெக்ட்ல வந்துட்டு ஃபுல்லாவே வந்து வடிவமைச்சிருக்காங்கங்க. இந்த கோவிலை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12,500 வாலண்டியர்ஸுங்க. ஒரு பைசா கூட வாங்கிக்காம வேலை பார்ப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி வந்து அவ்வளோ பேர் வந்து இதுக்காக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி வந்து வேலை பார்த்துருக்குறாங்க இதை கட்டும்போது.
இந்த கோவிலுக்குள்ள வரும்போது கோவிலோட அமைதியா இருக்கட்டும், இந்த கட்டிடக்கலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்தா ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? அதுவா இருக்கட்டும், ஒரு மாதிரி வந்து செம பிளசன்ட்டான ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சுங்க. மனசு வந்து அவ்ளோ அமைதியை கொடுத்துச்சு இது. இந்த கோவில உள்ள மட்டும் இல்லாம வெளியே கூட அவ்ளோ நுணுக்கமா வந்துட்டு செதுக்கப்பட்டிருக்குங்க இந்த சிற்பங்கள் எல்லாமே. பாக்குறதுக்கு வந்துட்டு ஏதோ நம்ம ஒரு அரண்மனைக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்லயே வந்துட்டு இங்க சுத்திட்டு இருந்தோம்னா பாருங்களேன். அதுலயும் நைட் டைம்ல இந்த லைட்டிங்லாம் அப்பப்பா சொல்லவே வேணாம், அவ்ளோ அழகா இருந்துச்சு. மனசுக்கு வந்து அவ்ளோ அமைதியை கொடுத்துச்சுங்க இந்த இடம். இதை வந்து டே டைம்ல வந்து ஒரு ஹோல் டே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் போட்டுட்டு தான் கிளம்பணும். ஸோ இப்படிதாங்க இந்த 2 நாளுமே வந்துட்டு நாங்க செமையா வந்து பிஸியா வந்து நல்லா சுத்திக்கிட்டு இருந்தோம். எங்க ஃப்ரெண்டு வந்துட்டாங்க அப்படின்ற பேர்ல நல்லா வந்து நாங்களும் இந்த 2 நாளா செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். டெம்பிளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே நம்ம வீடியோவையும் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரையும் வந்து சீக்கிரமா மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.